அப்பாடா. வணக்கம் மக்களே, வாங்க சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு உங்களெல்லாம் நான் வரவேற்கிறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். தமிழ் ஓவியன் வாப்பா வாப்பா வாப்பா. Thank you thank you Tamil Oviyan. Happy பொங்கல்பா. வாங்க சுகு, வாங்க, welcome. Blue blue, yes blue. சாப்பிட்டீங்களா? அழகாக இருக்கீங்க அக்கா, லவ் you. சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன். ஹரே லூசிஃபர் welcome, வணக்கம், வாங்க, welcome. லேக்கோ ஜார்ஜ் வாங்க வாங்க வாங்க. இன்னும் கோயம்புத்தூர்ல தான் இருக்கீங்களா? மொஹமத் மொஹானா சுந்தரம் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி நன்றி நன்றி. வாங்க வாங்கப்பா ஸ்ரீனிவாசன் தேசிங்கன் அப்பா வாங்க, welcome. சாப்பிட்டீங்களா? சிவா சார், நேற்று நீங்கள் ஏன் வரல? நான் கேட்டுட்டே இருந்தேன் Siva sir. Happy Pongal Siva sir. Pongal நல்வாழ்த்துக்கள். Thank you Hari Lucifer. Balamurugan welcome. Sugu beautiful ma'am today. Thank you Tamil Oviyan. Heroine போல இருக்கீங்க. அப்படியா இருக்கேன்? ஓகே. எந்தன் வாழ்க்கையில் அர்த்தம் சொல்ல பிறந்த என் மகளே. Welcome welcome daddy. வெளியில் எப்படி குளிர் ஜாஸ்தி இருக்கா? எப்படி இருக்கு? எப்போ ரிட்டர்ன் வரீங்க? பொங்கல் கிரீட்டிங்ஸ். பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் போச்சாக்கா? நான் பொங்கலே கொண்டாடலடா. பொங்கல் சாப்பிட்டீங்களா இன்னைக்கு? இல்லைங்க, இயர்லியர். ஆமாம், ஏ ஏன்னா ரொம்ப டைம் ஆகுது. அதனால் எனக்கு இப்போ தான் வந்தேன். பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you Maheswari. ஹே அழகு, thank you. Hi police, happy Pongal. Thank you Deena Gunasekar Ilaiyaraaja. நான் வந்தேம்மா, நீங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டீங்க அதுக்குள்ள. நானே ஓவர் லேட்டில் தான் வந்தேன். ஆலிவர் ஹே அழகு, வாங்க வாங்க. மோகன் சுந்தரம் வாங்க. Like first like mine. Thank you thank you லேக்கோ. Gokul Das hi ma'am, ஹாய்ங்க. ராஜசுந்தரம் hi. Hari Lucifer Pongal ஷோவில் நல்லா ஃபன் பண்ணிட்டீங்க போங்க. பார்த்தீங்களா? ஓ, டயர்டாக இருக்கீங்க மேடம். நல்லா தூங்கல, தூங்குங்க டெய்லி. இனிமேல் இன்னும் ஒரு ஒன் வீக் அப்படி தான் இருக்கும். பொங்கல் வச்சாச்சா? பொங்கல்லாம் வைக்க தெரியாதுங்க. நாளைக்கு தான் வெண்பொங்கல் பண்ணணும். டேனியல் ராஜ் வணக்கம்.
Sis to you and little family. Thank you Ramesh. உங்கள் உங்கள் குடும்பத்தில் அனைவருக்கும் பொங்கல். நான் லூஸ் ஹேர் தான் இப்போ கொஞ்ச நேரத்தில் விட்டுருவேன். Monster happy Pongal. Thank you. Srinivasan this said hi. Today there was no shoot. Today இல்லை, எனக்கு ஷூட்டே இல்லை. ஷூட் இருந்தால் நான் ஒன் டே பிஃபோரே சொல்லிடுவேன், நாளைக்கு லைவ் வர மாட்டேன் எதிர்பார்க்காதீங்கன்னு. பாய் பாய் பாங்க. Thank you Shanmuga Sundara Sundarami. Happy Pongal ma'am. Thank you thank you. என்ன இன்னைக்கு நேரமாக வந்துட்டேன்றதுனால யாரையும் காணாமா? எல்லாரும் குவிஞ்சிருப்பாங்களே. அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே ஜிவி அம்மா. மகேஸ்வரி ந மிக்க நன்றிம்மா, மிக்க நன்றி. பொங்கல் எப்படி போச்சு என் அருமை மகளே? நான் செலிப்ரேட் பண்ணவே இல்லை டாடி, நான் செலிப்ரேட் பண்ணவே இல்லை. நித்யன் ஹின்னாத்தியா பொங்கல் வாழ்த்துக்கள். ஹாய் நதியா. ஓ நதியாவா? நித்யா ஹாய் நதியா வணக்கம். சத்யராஜ் வணக்கம். சுப்பிரமணியன் வணக்கம். Vellingiri hello madam, happy Pongal. Thank you Raghavan. முஃபாஸ் use to love you dear. Love you டூங்க. ராஜேந்திரனுக்கு செம்ம க்யூட் தங்கம். Thank you தேங்க்யூங்க. எங்கள் ஓனர் ஏதோ நல்ல மனசு வந்து ரெண்டு நாள் வீட்டில் விட்டு இருக்காப்ல. அப்படியா ஹரி லூசிஃபர்? என்ஜாய் பண்ணுங்கள் ஃபேமிலியோட, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். மேம் நான் உங்கள் fan. Thank you Shanmuga Sundaram. G V, how are you? Happy Pongal. I am seeing your videos regularly. Very nice to see your videos. I will come to live also. All the best. Thank you, Muthuman. Muthuraman, sorry, Muthuraman twenty seven. Thank you, thank you. Ilaiyaraaja Siva sir, one time Thiru Tiruvannamalai போயிட்டு வாங்க this year, because நானும் மகரம் திருவோணம் அண்ட் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய மிராக்கள் நடந்துச்சுமா. அப்படியா? நீங்கள் என்ன கிரிவலம் நட கிரிவலம் சொல்கிறீங்களா இல்லை சும்மா கோவிலுக்கு போயிட்டு வர சொல்கிறீங்களா? அது எப்படின்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா எனக்கு? கார்த்திக், கதிர், ஆதிகேசவன், இருங்க. ஓ, சும்மா இருக்கிறவங்க வந்து நோண்டிட்டு போய் வர்ணிக்கிறவங்கள போய் வர்ணிங்களா? யார் வேணான்றா? சும்மா தேவையில்லாதவங்கள பிடிச்சி நோண்டிக்கிட்டு. ஆர்எல்ஸ் ஒய்ஜிபி சொல்க. ஒய்ஜிபின்னா எனக்கு புரியல. விவேக் வாங்க. ஆதிகேசவன், வெற்றிவேல் சாப்பிட்டேங்க. லூஸ் ஹேர் ஸ்டைல் எனக்கு தான் ஈஸியான கை வந்த கலையாச்சே. வந் உடனே நீங்கள்லாம் பின்னாடியே வந்துடக்கூடாது. லூஸ் ஹேர் ஸ்டைல் விட்ட உடனே உங்கள் உங்கள் டிசைனுக்கு வரக்கூடாது. இது வேற ஒரு கிளிப்பு.
நானே ஏற்கனவே தலைவலியில் இருந்தேன். சந்தோஷமா? Vimala G eight welcome. Vetrivel வணக்கம். கவிதா, நாளை கோவில்பட்டி வாங்க, மாட்டுப் பொங்கல் கொண்டாடுவோம். கண்டிப்பாக கவிதா, கூப்பிட்டதுக்கு மிக்க நன்றி. எங்க கார்மேகம் ஃபார்மர்ஸ் ஆட்டை கழுவணும் மாட்டை கழுவணும்னு என்ன கூப்பிட்டுட்டு இருந்தாரே. ரத்தி ரஞ்சித் முரளிதரன் வாங்க, welcome. Kothandapani Subramani welcome, happy Pongal. Stanley Ponraj ma'am happy Pongal, Pongal வாழ்த்துக்கள். ஹாய் அக்கா, பை அக்கா. Okay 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 Stanley Ponraj. Sundaram வணக்கம். தினேஷ் வணக்கம். உங்களை திருமணம் செய்ய ஆசை. சுப்பிரமணிய சுவாமி, சுப்பிரமணியன் சுப்பு அப்படியா? இன்ஃபா இன்ஃபான்ட் பர்வின் பொட்டு சூப்பர். இந்த தாய் பொங்கல் என் மகளுக்கு எல்லா மகிழ்ச்சியும் கொடுக்கட்டும் என்றும். Thank you Sri Srinivasan Desingan அப்பா, thank you thank you. Nadiya mummy, Nadiya mummy Ki school, Nadiya mummy Ki school. Okay. Eldhose Thangaiah Thangaraj hi. Ramya வாங்க. ஜெஃப்ரிலா happy Pongal. Hi sister, happy Pongal. தேங்க்யூமா. ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கலாமா? வந்த எல்லாத்தையும் அப்படி தூக்கி போட்டு ஓடி வந்துட்டேன். அந்தோனி மாஸ் வாங்க. திவ்யதர்ஷினி வாங்க. ஆண்டி சாரி கட்டிட்டு வாங்க. சாரி கட்டினாலும் எங்கள் அம்மா நாளைக்கு. ஐயோ, அதுக்குள்ளே எனக்கு கால் வந்துருச்சு. Sorry sorry. Divyadharshini வாங்க. சாரி சாரி, கால் வந்துருச்சு, சாரி. ஹரி வாங்க. அழகா இருக்கீங்க, ரொம்ப பயமாக இருக்குது. அந்த பயம் இருக்கட்டும். செல்வகுமார் வாங்க. No tension, cool. Okay Jafir Jafeer Ali. Eldhose Thangaraj welcome. Karthik தெய்வம் நாமக்கல் வாங்க வாங்க வாங்க. பியூட்டிஃபுல் ஏஞ்சல் குமார முத்து முத்துக்குமார் வாங்க வாங்க வாங்க. பொங்கல் கொண்டாடலன்னு சொன்னீங்க. பொங்கல் கொண்டாடலைங்க சீரியஸாகவே. ஏன்னா யாருமே வீட்டில் பொங்கல் சாப்பிட்றவங்க கிடையாது. சாமிக்கு மட்டும் சும்மா அப்படியே உளுந்தங்கஞ்சி வச்சு கொடுத்துட்டேன், அவ்வளோதான். நேற்று ஒரு இதை வேவிச்சு வச்சிட்டோம், அது என்ன சொல்லுவாங்க, ஸ்வீட் பொட்டேட்டோ. நாளைக்கு வெண்பொங்கல் செய்ய போகிறோம், அதை கொஞ்சம் எடுத்து வச்சுருவோம், அவ்வளோதான். வணக்கம். அப்பயும் பக்கத்து வீட்டிலேருந்து வந்துச்சு, பட் நாங்கள் யாரும் சாப்பிட மாட்டோம். சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, கீழே தான் கொட்டுவோம். என்ன பண்ணுறது? அக்கா press nose is centre for ten minutes and speaks challenge. I am asking for More than ten minutes. மோகன் those, இதெல்லாம் நீங்கள் வந்து செப்பரேட்டாக வாங்க. செப்பரேட்டாக வந்து அது என்ன சொல்கிறது, என்னமோ ஒரு லைவ் இருக்குமே, மெம்பர்ஷிப் லைவில் வந்து சொல்லுங்கள். மற்றவங்களுக்காக வந்து மற்றவங்க என்னை பார்க்கும்போது ரசிக்கிறதுக்கோ பேசுகிறதுக்கோ இந்த மாதிரி சேலஞ்சிங் வச்சா கண்டிப்பாக I am not acceptable. Happy Pongal. எங்கள் வீடியோ போடலை, ஃபேமிலி எங்கே வரலங்க. தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லை, தங்கச்சிக்கு ஃபீவர் வந்துருச்சு. மத்தியானத்துலேருந்து ஹெவி ஃபீவர். வாடி ஹாஸ்பிட்டல் போனோன்னா தூங்கி எந்திரிச்சா சரியாயிடும், அது ஆகிடும் இதாகிடும்னா அதை இப்போ கூட கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு வந்து அப்படியெல்லாம் தூக்கி போட்டு வந்து உட்காந்துருக்கேன். சரி இன்றைக்கும் லேட் ஆகிடுச்சு, நான் வெளியில் போயிட்டுனா லேட் ஆகிடும்ன்ட்டு. பஸ் டிக்கெட் வேறு கேன்சல் ஆகிடுச்சு. அது வேறு பயங்கர ஹெக்டிக் ஆகிடுச்சு. பஸ் டிக்கெட் கேன்சல் ஆகி மறுபடியும் வந்து இப்போ பஸ் இல்லாமல் அவளுக்கு கரெக்டாக ப்ரோக்ராம் பண்ணி விடணும். என்னடா பண்ணுறதுன்னு டென்ஷன் ஆகிட்டேன் நான். இங்கே வை, எவ்வளோ நேரம் இருப்ப சாப்பிட்றதுக்கு?
ஏன் அவங்க போகிறாங்க, நான் இங்கே வைக்கிறேங்க.
சரிதான் வரேன். ஓ எவ்வளோ நேரம் இருப்ப?
பேசி பேசி நான் இங்கே வச்சு வைக்கிறேன்.
வை, அப்படியே வை. கதவு சாத்துறா, டிவி சவுண்ட் கேட்குது. ஐயோ ராஜேந்திரன் ஒன் நைன் சிக்ஸ் வாங்க, welcome welcome welcome. Rajendran one nine six six வாங்க. ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். ஒரு டூ மினிட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள். ஒரு வேலை, சின்ன வேலை. டூ மினிட்ஸ் யாரும் இது.
ஐயோ, very sorry, very sorry, very sorry, very sorry. போய் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு வந்தேன். அப்பா. பாவம், அவளுக்கு ரொம்ப உடம்பு ஃபீவர் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. சாரி. கம்மியாக தான் இருக்கீங்க, அதனால் எல்லோரும் மெசேஜ் சீக்கிரம் படிச்சிடுறேன். Parvathi Pavi, Selvakumar, S T one D X, Els Thangaraj, Anthony Mass, Sari Punas, Jeevitha ma'am, how you your day? All day good day for me. Saravanan four three seven three, Subramanian Subbu, ரொம்ப அழகா தேவதை, thank you. Sai Sairupan hi, நல்வாழ்த்துக்கள். Thank you Brahmapriya. Did you see my message? You face is not fully seen in the screen. Lakh கார்ச். இப்போ ஓகேவா? கபில், பா பார்வதி பவி, துரை அண்ணா, Anand, Laksh Laddu eight eight double nine. Hello Jeevitha Raj here from Chennai. Hope the Pongal festival makes you happy and cheerful. ஆமாங்க. செல்வகுமார் வாங்க, வணக்கம். அகில் பாண்டியன் வணக்கம். திவதர்ஷினி திவ்யதர்ஷினி வணக்கம். இன் இன்னைக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் லைவு. அதுக்கப்புறம் நான் போட முடிஞ்சால் ஒரு டென் ஓ கிளாக் மேலே வரேன். ஓகே, டென் ஓ கிளாக் மேலே வந்து போடுறேன். இப்போ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் போட்டுட்டு போகிறேன். ஏய், சாப்பிட்டுட்டு போகும்போது பழக்கடைக்கு போகணும். ம் சரி, நீ சாப்பிட்டுட்டு வந்து சொல்லு, நான் கட் பண்ணுறேன். நான் சொல்லிட்டேன், போயிட்டு வந்து கூட லைவ் போட்டுக்குவேன். ம் நான் தான் சொல்கிறேன்ல, இவங்கெல்லாம் வீட்டில் இருந்தால் எனக்கு டைமே கிடைக்காது, ஓடிக்கிட்டே இருக்கணும். காலையிலேருந்து உட்காலங்க உட்காரலங்க நான். செல்வகுமார் வணக்கம். அகில் பாண்டியன் வணக்கம். திவ்யதர்ஷினி வணக்கம். கவிதா கொண்டாடுவோம். பிரியதர்ஷினி வணக்கம். தர்ஷன் ரேகா வணக்கம். இருங்க. ம் போய் தொலை. இருங்க, அவனை ரிப்போர்ட் அடிக்காமல் விடக்கூடாது. வந்துடுறானுங்க மயிர் மாதிரி. உங்கள் ஆத்தாலாம் எவ்வளோ இதில் அறுப்பில் பெத்தாலோ தெரில. Happy Pongal, I love you darling செல்ல குட்டி. Thank you டொல்லு love life style. Parvathi Pavi, Anthony mass, Divyadharshini, Parvathi Pavi, Krishnakumar அழகாக இருக்கீங்க.
வீட்டில் எப்படி டைம் பாஸ் ஆகுது? வீட்டில் ஃபுல்லாக நான் தான் சமைக்கிறேன், நான் தான் ஓடுறேன், நான் தான் கடைக்கு போகிறேன், நான் தான் போய் பால் வாங்கிட்டு வரேன். எனக்கு டைம் பத்த மாட்டேங்குது. இப்போ கூட போய் வெளியில் ஷாப் போயிட்டு வந்தோம். சுத்தமாக டைம் இல்லை. பம்பரம் மாதிரி சுற்றுறேன். தினேஷ் வணக்கம். பாப்பாவை இப்போ பார்க் கூப்பிட்டு போய் விளையாட வச்சேன். காலையில் ஒன் ஹவர் ஜிம் போயிட்டேன். போயிட்டு வந்து சமைச்சேன். காலையில் உளுத்தங்கஞ்சி வச்சேன். மார்னிங் மார்னிங் என்னென்ன ஒரு நைன் தேர்ட்டி அந்த மாதிரி எழுந்திரிச்சேன். டீ வச்சு கொடுத்தேன் எல்லாத்துக்கும். அதுக்கப்புறம் போயிட்டு நான் தான் மார்க்கெட் போயிட்டு ப்ரானு, சிக்கனு எல்லாம் க்ளீன் பண்ணி வாங்கிக்கிட்டு, இன்னும் என்னென்னமோ வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது ten த eleven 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 thirty ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உடனே குளிச்சுட்டு அந்த ஒரு டம்ளர் அந்த உளுத்தங்கஞ்சி சாமிக்கிட்ட வச்சுட்டு நான் குடிச்சிட்டு ஓடிட்டேன். ஜிம்முக்கு ஒரு டுவெல் ஓ கிளாக் போனோம். திருப்பி டூ ஒன் தேர்ட்டி போயிட்டு வர டைம் இருக்குது. டூ ஓ கிளாக் வந்தோம். டூ ஓ கிளாக் சமையல் ஸ்டார்ட் பண்ணேன். பிரியாணி பண்ணேன். அதுக்கப்புறமேட்டு தவா ஃப்ரை தவா ஃப்ரை பண்ணேன், சிக்கன் பண்ணேன். இதெல்லாமே வந்து த்ரீ ஓ கிளாக்குள்ளே முடிச்சிட்டேன். த்ரீ ஓ கிளாக்குள்ளே முடிச்சு மறுபடியும் அங்கே எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணி த்ரீ தேர்ட்டிக்கு நான் சாப்பிட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் என்னமோ தான் அம்மா கிட்டே நான் பேசினேன். வீடியோ கால் பேசினேன். அம்மா கிட்டே வீடியோ கால் பேசிவிட்டு ஃபோர் தேர்ட்டிக்கு மறுபடியும் இவங்களுக்கெல்லாம் மறுபடியும் டீ வச்சு கொடுத்துட்டு ஃபோர் தேர்ட்டி ஒரு ஃபைவ் இருக்கும். ஃபைவ் ஓ கிளாக் எல்லாம் கொஞ்சம் இதர வேலைகளெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு, பா இத்தனைக்கும் பாத்திரம் விளக்கெல்லாம் வீடு கூட்டல, இதெல்லாம் தம்பி டியூட்டி. அதுக்கப்புறம் நான் வந்து சமையல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஓடிட்டேன். ஃபைவ் தேர்ட்டிக்கு என்னமோ பாப்பாவை பார்க் கூப்பிட்டு போனேன். ஒரே ஒரு ரீல்ஸ் எடுத்தேன். அந்த ரீல்ஸ் இன்ஸ்டாகிராமில் போட்டேன். பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் பாப்பா விளையாண்டா. விளையாண்டதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வீட்டுக்கு வந்தோம். உடனே செவன் ஓ கிளாக்கு வெளியில் அந்த பிள கடைக்கு போகலாம், சுரேனுக்கு பர்த்டே வருதுன்னு சொல்லிட்டு கடைக்கு போனோம். கடைக்கு செவன் ஓ கிளாக் போய் செவன் ஃபிஃப்டீனுக்கு ஆட்டோ பிடிச்சி போனவங்க என்ன அஞ்சு பேர் போனோம், நாலு பேர் போனோம். ஆட்டோ பிடிச்சி போனவங்க முடிச்சுட்டு எட்டே முக்காலுக்கு தான் வீட்டுக்கு வரேன். வந்தால் எட்டே முக்கால் எட்டு ஐம்பது இருக்கும். வந்தேன், ஃபேஸ் கூட வாஷ் பண்ணல, சாப்பிட்டுட்டோம், உடனே வந்துட்டோம். எங்கெங்கே இதில் டைம் இருக்குது? இதில் என்ன டைம் பாஸ் ஆகாது? எனக்கு டைம் வீட்டில் இருந்தாலும் பத்தாது, எனக்கு ஷூட்டிங் இருந்தாலும் டைம் பத்தாது, எனக்கு டைமே பத்தாது. ஏன்னா all in all one rounder. So அதனால் எனக்கு டைமே பத்தாது. இன்றைக்கி வாக்கிங் போயிடுச்சு. வாக்கிங் எப்போயும் ஒன் ஹவர் நடப்பேன், அதுக்கு எனக்கு டைம் இல்லாமல் போயிடுச்சு. கடையில் அவ்வளோ கூட்டம், எதுக்கு தான் அப்படி இருக்காங்களோ? நம்மளாம் வருஷம் மாதத்துக்கு ஒரு வாட்டி கடைக்கு போகிறதுக்கே அவ்வளோ சங்கடம் எனக்கு. நான்லாம் ஆர்டர் போட்டுருவேன். எதுக்கு தான் அப்படி வந்து குவிகிறாங்களோ தெரில. இதில் எப்படி எனக்கு டைம் இல்லை, டைம் வேஸ்ட் ஆகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நான் சுற்றிக்கிட்டே இருப்பேன் பம்பரம் மாதிரி. இதோ இப்போ கடைக்கு போகணும், இப்போது வாழைப்பழம் இல்லை, அதெல்லாம் போய் வாங்கி வைக்கிறதுக்கு போகணும். இதில் எந்த கேப் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சம்டைம்ஸ் தம்பி பாத்திரம் விளக்கல முடியல அப்படின்னா நானே பாத்திரம் விளக்கிடுவேன். அவள் அவளுக்கு உடம்பு சரியவே இல்லை, அவளுக்கு சுத்தமாக உடம்பு முடியவே இல்லை, ஃபீவர். அவளுக்காக இப்போ இட்லி இட்லியில் பால் ஊற்றி சாப்பிட்றாளோ சக்கரை தோட்டு சாப்பிட்றாளோ தெரில. பாப்பாக்கெல்லாம் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு வந்தேன். பாவம் அவள் வந்துட்டு ரெஸ்ட்டு கூட எடுக்க முடியாத காய்ச்சல் வந்துருச்சேன்னு கவலையாக இருக்கேன். பாலாஜி வாங்க.
தர்ஷன் குமார் சொல்லியாச்சு. முருகன் வாங்க. இப்போ இட்லி சிக்கன் கிரேவி. பாலாஜி வெலுதியன் ஹாய் கேரளா வாங்க. பிரியதர்ஷினி வாங்க. பார்வதி பவி வாங்க. இனிய பொங்கல். Thank you Venkat. Sairappan thousand S S okay promise. என்னது தௌசண்ட் எஸ்எஸ்? திவ்யதர்ஷினி வாங்க. Prakash happy Pongal beautiful Jeevitha. Pongal சாப்பிட்டீங்களா? என்ஜாய் பண்ணீங்களா? Your beauty thank your live. Okay. Pongal சாப்பிட்லைங்க. அதான் பொங்கல் அப்படியே தான் கிடக்கு. நீங்கள் நம்ப கூட மாட்டீங்க. கீழே கொட்டுவாங்க. யாரும் சாப்பிட மாட்டாங்க. இத்தனை குழந்தைங்க இருக்குது, நான் காட்டுறேன். சத்தியமாக சாப்பிட மாட்டோம், வேஸ்ட்டு தான். காட்டுறேன் பாருங்க. இதோ பார்த்துக்கோங்க, சக்கரை பொங்கல் யாருமே சாப்பிட மாட்டோம். சக்கரை பொங்கல் வேஸ்ட்டு தான். மை தம்பி டியூட்டி.
லட்சக்கணக்கான மக்களை காக்க வேண்டிய இந்த யாகத்துல நான் உனக்கு செய்யற ஒரே ஒரு உதவி, அந்த மகாபீரிய இனத்தை அழிக்க உருவாக்குற இந்த காப்பு.
பார்த்தீங்களா? சத்தியமாக யாரும் சாப்பிட மாட்டோம், வேஸ்ட்டு தான். பக்கத்து வீட்டில் கொடுத்ததே தூக்கி தான் கொட்டணும். பாயாசம் சாப்பிட மாட்டாங்க, பொங்கல் சாப்பிட மாட்டாங்க. நானும் அவங்க கொடுத்தாங்கன்னு கேர்ட்டசிக்கு வச்சுருந்தேன். யாரும் சாப்பிடல. மத்தியானம் கொடுத்தாங்க, நைட்டு தோ கீழே தான் கொட்டுறோம். சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, யாரும் சாப்பிடவும் மாட்டாங்க. இப்போ தெரியுதா? நாங்கள் சாப்பிட்லன்னா அதை சாப்பிட மாட்டோம், அவ்வளோதான். அது அப்படிதான் வாங்கி எனக்கு என்ன ஆகும்னா, அவங்கக்கிட்ட வாங்கி நம்ம கீழே கொட்டுறதுக்கு எதுக்கு அதை வாங்கணும்னு இருக்கும். பட் இருந்தாலும் அவங்க கேட்க மாட்டாங்க, சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இப்போ கீழே தான் லைவ்லேயே காட்டுறனாலயா நாங்கள் சி இதுங்கெல்லாம் சாப்பிடாதுங்க. சும்மா காலையில் ஒரு இட்லி கொடுத்தீங்கன்னா திருட்ட அது பாட்டுக்கு அமைதியாக இருக்குங்க. எந்த வீட்லையாவது குழந்தைங்க சக்கரை பொங்கல் சாப்பிடாம இருக்குங்களா? பார்த்தீங்களா? ரெண்டு பசங்க ரெண்டு பசங்க தங்கச்சி இருக்கா, தம்பி இருக்கா, நான் இருக்கேன். தொடவே இல்லை பார்த்தீங்களா? அப்பா இருக்காரு, தொடவே இல்லை பார்த்தீங்களா? கீழே தான் கொட்டுறோம். பாயாசமும் காலை கீழே தான் கொட்டணும். வேணான்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. யாரும் சாப்பிட மாட்டாங்கங்க. அப்படியெல்லாம் விரும்பியெல்லாம் இவங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டு வாங்கி சமைச்சோம்னா சாப்பிடுவாங்க. இல்லைன்னா என்ன பண்ணாலும் சாப்பிடாதுங்க. நாளைக்கு இத்தனைக்கும் நான் கேட்டேன், நாளைக்கு நான் வெண்பொங்கல் பண்ண போகிறேன் ஓகேவான்னு. ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நான் ஏன் அதுன்னு இல்லை, காலையில் வச்ச உளுத்தங்கஞ்சி கருப்பட்டியில் வச்சேன், சாப்பிட்லையே, எல்லாம் கீழே தான் போகுது.
Happy Pongal Jeevitha, thank you, thank you Maha Selvakumar, thank you Rajendran, thank you Sai, thank you Abi Abdul, thank you Sairupan. Down down down. இருங்க வரேன். போ.